11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.5இல் 11ஆம் கணக்கு பார்க்கிறோம். 32 √3 பெருக்கல் sine pi by 48 cos pi by 48 cos pi by 24 cos pi by 12 cos pi by 6 equal to 3 என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. இடதுபுற மதிப்பு எடுக்கிறோம். இடதுபுற மதிப்பில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது 32 √3 sine pi by 48 cos pi by 48 cos pi by 24 cos pi by 12 cos pi by 6 என கொடுக்கப்பட்டு மதிப்பு 3ன்னு காட்டணும். இந்த இடத்துல sine pi by 18 cos pi by 18 ரெண்டுலையும் கோணம் சமமாக இருக்குது. இந்த கோணமானது முன்னாடி ஒரு ரெண்டால் பெருக்கப்பட்டு இருந்ததுன்னா 2 cos pi by 8 2 sine pi by 48 cos pi by 48ன்னு இருந்ததுன்னா சைன் 2 டீட்டா அப்படின்னு எழுதிக்கலாம். டீட்டாக்கு பதிலாக நாம் பை பை 48ன்னு கொடுத்துடலாம். அந்த ரெண்டு வேணும் அப்படிங்கிறதுனால 32 நம்ம பிரித்து எழுதிக்கலாம். 16 பெருக்கல் 2ன்னு எழுதிட்டு ஒரு 16 ரூட் 3ஓடையும் ஒரு 2 sine pi by 48 cos pi by 48ஓட இணைக்கலாம். எனவே சைன் பை பை 48 32 பிரித்து எழுதிக்கிறோம் 16 பெருக்கல் 2ன்னு. அது இல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் அப்படியே எழுதுகிறோம். Cos pi by 24 cos pi by 12 cos pi by 6. இதில் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புக்கு பதிலாக சைன் 2 டீட்டா, சைன் 2 டீட்டாவுக்கு பதிலாக கோணமானது பை பை 48ன்னு இருக்குது. அந்த பை பை 48ஐ எழுதிடுறோம். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் cos pi by 24 cos pi by 12 cos pi by 6. இதில் கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகளை கேன்சல் பண்ணிடுறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. எனவே 16 √3 sine pi by 24 cos pi by 24 cos pi by 12 cos pi by 6ன்னு இருக்குது. சைன் பை பை 24 காஸ் பை by 24ல் கோணம் சமமாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது சைன் 2 டீட்டா ஃபார்முலாவை திரும்ப பயன்படுத்தலாம். அந்த இரண்டு வேணுங்கிறதுனால 16 பிரித்து எழுதிக்கிறோம். 16 8 பெருக்கல் 2ன்னு பிரிக்கிறோம். எனவே 8 √3 எழுதிட்டு ஒரு 2 சைன் பை பை 4 பெருக்கல் காஸ் பை பை 4ஓட இணைச்சி sine pi by 24 cos pi by 24ஓட இணைக்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு cos pi by 12 cos pi by 6. 8 √3 அப்படியே எழுதிடுறோம். சைன் 2 டீட்டா, சைன் 2 டீட்டாவின் மதிப்பானது பை பை 24. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் cos pi by 12 cos pi by 6 cos pi by 6. ஓ ரெண்டு ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு 24. 8 √3 சைன் பை பை 12ன்னு மதிப்பு இருக்குது. Cos pi by 12 cos pi by 6.
இப்போ இதுலேயும் ஒரு 2 கோணம் pi by sine pi by 12 cos pi by 12 சமமாக இருக்கிறனால ஒரு 2 இருந்ததுன்னா சைன் 2 டீட்டா ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம். எனவே 8 ரெண்டாக பிரிக்கிற 4 2 8, 4 ரூட் 3 எழுதிடுறோம். 2 சைன் பை பை 12 காஸ் பை by 12ஓட இணைக்கிறோம். காஸ் பை பை 12 மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு காஸ் பை பை 6, 4 ரூட் 3 சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். மதிப்பு எப்படி எழுதிக்கலாம்? சைன் 2 டீட்டா, டீட்டாவுக்கு பதிலாக பை பை 12 காஸ் பை பை 6, 1 2 2 6 2 12 மதிப்பு 4 ரூட் 3 சைன் பை பை 6 பெருக்கல் காஸ் பை பை 6. இங்கேயும் சூத்திரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு 2 வேணும். எனவே 4 பிரித்து எழுதிக்கலாம். 2 பெருக்கல் 2ன்னு 2 ரூட் 3 எழுதிடுறோம். ப்ராக்கெட்டில் ஒரு 2 கொடுத்துட்றோம். 2 sine pi by 6 cos pi by 6, 2 sine theta cos டீட்டான்னு இருக்குது. 2 ரூட் 3 சைன் 2 டீட்டான்னு பயன்படுத்துகிறப்ப சைன் 2 டீட்டா கோணத்திற்கு பதிலாக பை பை 6ன்னு இருக்குது. ஓ 2 2 3 2 6, 2 ரூட் 3 மதிப்பு சைன் பை பை 3ன்னு இருக்குது. Sine pi by 3, pi by 3 என்பது 60 டிகிரியை குறிப்பிடும். சைன் 60 டிகிரியின் மதிப்பானது ரூட் 3 பை 2. எனவே 2 ரூட் 3 பெருக்கல் ரூட் 3 பை 2ன்னு கோண மதிப்பை எழுதிடலாம். சைன் 60 டிகிரிக்கு 2 2 கேன்சல் ஆகிடுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன? ரூட் 3 பெருக்கல் ரூட் 3, 3 ரூட் 3 பெருக்கல் ரூட் 3னா ரூட்டு கேன்சல் ஆக போக 3ன்னு கிடைக்குது. எனவே 3 என்பது தான் நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனை, அதாவது மதிப்பு. தேர்ஃபோர் 32 ரூட் 3 sine pi by 48 cos pi by 48 cos pi by 24 பெருக்கல் காஸ் பை பை 12 பெருக்கல் காஸ் பை பை 6இன் மதிப்பானது 3 என நிரூபிக்கப்பட்டது. Thank you.